3/9/2025. நேற்று நைட்டு கேம் விளாண்டுட்டு படுக்கிறதுக்கு 11:30 ஆயிடுச்சு. 12 மணிக்கிட்ட படுத்து தூங்கினேன். தூங்கி எந்திரிச்சிட்ட உடனே ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு வண்டியை பார்த்தேன், கழுவலாமான்ட்டு. பொடி காற்று தான் இருந்துச்சு. வெறும் வெள்ளை துணியை அழுக்கு துணியை போட்டு தொடச்சி எடுத்துகிட்டு வண்டிலாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்தவுடனே நூடுல்ஸு சமைச்சி வந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு படுக்கலாம் பார்த்தேன். 8 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு சொன்னது. 8 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி போயிட்டு 9, 10, 11, 11 மணிக்கு ஆகிடுச்சி திருப்பி வரத்துக்கு. வந்த உடனே ஓனர் மனைவி வேலை விட்டாங்க. அதுக்கு போயிட்டு வந்ததுக்கு 11, 11:30, 11:45, 11:45 ஆகிடுச்சி. மணி 12 ஆகிடுச்சி. இப்போ சரியாக நேரம் 12:15. 1.5 மணி நேரம் உட்காந்து கொஞ்சம் நேரம் ஃபோனை நோண்டிட்டு யூடியூப்பில் ஏதாச்சும் வீடியோ கீடியோ பார்த்துட்டு இப்போ இந்த வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் நேரம் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு இந்த கடலை மிட்டாயை கடிச்சு தின்னுட்டு 1:30 மணிக்கு பள்ளிக்கூடம் கிளம்பி போனோன்னாக்கா பசங்களை கூப்பிட்டு வரத்துக்கு 3 மணி ஆகிடும். 3 மணிக்கு மேலே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றத நைட்டுக்குன்னு வீடியோ ஒன்று போட்டு விட்றேன். ஒரு ஒரு நாள் எனக்கு ஒரு ஒரு நேரம் வேலை, ஒரு ஒரு நேரம் வேலை இருக்காது. என்னுடைய வேலைகள் நான் சொல்லுறேன், அவ்வளோதான்.